சாதாரணமா நம்ம வாழ்க்கையில நாம எப்படிப்பட்ட வாழ்க்கைய வாழ்றோம், நம்ம கூட யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கறத தாண்டி நமக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கும்போது நமக்காக ஹெல்ப் பண்ற அந்த ஒரு பர்சன் கடவுளுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ரீசெண்டா நகைச்சுவை நடிகர் வெங்கல் ராவ் அவருடைய வீடியோவை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். உடல்நிலை ரொம்பவே மோசமா இருந்துட்டு இருக்கு அவருக்கு. வைகை புயல் வடிவேல் அவர் கூட சேர்ந்து பல படங்கள்ல நம்மள சிரிக்க வச்சவர். இப்போ ஆந்திரால இருக்கக்கூடிய அவங்களுடைய வீட்டில இருந்தே சிகிச்சை பெற்று வந்துகிட்டு இருக்காரு. நடிகர் சங்கத்துக்கிட்ட கூட சிகிச்சைக்காக நிதியுதவி வேணும் அப்படிங்கிற கோரிக்கையும் வச்சிருந்தாரு. அந்த வீடியோவை பார்த்து திரையுலகத்துல இருக்கக்கூடிய பல பேருமே இவருக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டுமே இருக்காங்க. அந்த நிலைமையில little super star STR Simbu அவர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா 2 lakhs பக்கமா அவருக்கு சிகிச்சைக்காக கொடுத்திருக்காரு. அனாவசியமா செலவு செய்யாம இந்த மாதிரி அர்த்தமுள்ளதுக்கு செலவு செய்யக்கூடிய ஹீரோக்களுடைய பட்டியல்கள் ரொம்பவே கம்மி தான். அதுல இப்போ சிம்புவும் முக்கியமான ஒரு இடத்துல இருந்துட்டு இருக்காரு. சிம்பு அவர்கள் பண்ணிருக்கக்கூடிய இந்த ஒரு ஹெல்ப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.